பொதுப்பணித்துறை ஊழியராய் இருந்து ரிட்டையர் ஆனவர் தான் பச்சத்தண்ணி பத்மநாபன். அவர் ஊழல் அதிகமாக இருக்கிற ஒரு துறையில இருந்தாலும் பச்சை தண்ணி கூட அடுத்தவர்கிட்ட கேட்டு குடிக்க மாட்டார். அதனால அவரோட கலீக்ஸ் எல்லாரும் சேர்ந்து கிண்டலா வச்ச பட்ட பேர் தான் பச்சத்தண்ணி பத்மநாபன். ஒரு நாள் அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனது. படுக்கையில் வீழ்ந்தவர் தனது உயிர் பிரிய போகிறது என்பதை அறிந்து தனது பிள்ளைகளை அழைத்தார். இறைவா, என் பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு போகிறேன், நீதான் அவர்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு தனது பிள்ளைகளிடம் பேசினார். நான் எப்படி வாழ்ந்தேன் என்று உங்களுக்கு தெரியும். நீங்களும் எந்த சூழலிலும் நீதி தவறாமல் தேவைகளை சுருக்கிக் கொண்டு நேர்மையாக வாழ்ந்து என் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார். இரண்டு மகன்களும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். கடைசி மகள் பிரியா மட்டும் கோபத்தில் வெடித்தாள். பிரியா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறா. அவள் விரும்பிய காலேஜ்ல கூட அவளை சேர்க்க வழி இல்லாம ஏதோ ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல தான் பத்மநாபனால சேர்க்க முடிஞ்சது. அதுவே அவளுக்கு ரொம்ப பெரிய கோபம். அப்பா, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு நயா பைசா கூட இல்லாம நீங்க எங்களை விட்டு போறது எங்கள் துரதிர்ஷ்டம். உங்களோட அட்வைஸ் எல்லாம் கேட்க முடியாது. ஊழல் பேர்வழிகள், ஊழல் பெருச்சாளிகள் என்று நீங்கள் கூறியவர்கள் எல்லாம் அவர்கள் குழந்தைகளுக்கு பல தலைமுறைகள் சொத்து சேர்த்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாம் இருக்கும் இந்த வீடு கூட வாடகை வீடுதான். சாரி, நேர்மையாய் இருந்து நாங்கள் பட்டதெல்லாம் போதும். உங்களை என்னால் பின்பற்ற முடியாது. நாங்கள் எங்கள் வழியை பார்த்து கொள்கிறோம் என்றாள். அவளை உற்று நோக்கியபடி பரிதாபமாக பார்த்த அந்த ஜீவனின் உயிர் அடுத்த சில நிமிடங்களில் பிரிந்தது. காலங்கள் சென்றன. காலேஜ் படிப்பை எப்படியோ தட்டு தடுமாறி முடித்த பிரியா ஒரு ஃபேமஸான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில வேலைக்கு அப்ளை செய்து இன்டர்வியூக்கு சென்றாள். அந்த வேலைக்கு தேவையான தகுதியுடைய ஆளை ஏற்கனவே பேனல் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணி இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இன்டர்வியூவை நடத்தி கொண்டிருந்தனர். பேனல் மெம்பர்ஸுக்கு மத்தியில் அந்த கம்பெனியோட எம்டியும் அமர்ந்திருந்தார். பிரியா உள்ளே வர அழைக்கப்பட்டாள். அவளது ரெஸ்யூமை பார்த்த பேனல் மெம்பர் ஒருவர், உன் அப்பா மிஸ்டர் பத்மநாபன் தானே, பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவரா என்றார். ஆமாம் சார் என்றாள். உடனே எம்டி நிமிர்ந்து உட்கார்ந்தார். பிரியாவை நோக்கி கேள்விகளை வீசினார். உங்க அப்பாவுக்கு பச்சை தண்ணி பத்மநாபன்கிற பேர் உண்டா? ஆமாம் சார் என்றாள் சற்று மெலிந்தபடி. ஓ, நீங்க அவரோட டாட்டரா? இந்த காலத்துல அவரை மாதிரி மனுஷனை பார்க்க முடியாதுமா. இந்த கம்பெனி இன்னைக்கு இந்த அளவு வளர்ந்துருக்குதுன்னா அதுக்கு அவரும் ஒரு காரணம். கடலூர்ல இருக்கும்போது நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஒன்றுக்கு டெண்டர் அப்ளை பண்ணியிருந்தேன். என்னை விட அதிகமாக கோட் பண்ண நிறைய பேர் எவ்வளவோ லஞ்சம் தரதா சொன்னாலும் உங்க அப்பா அதுக்கெல்லாம் ஆசைப்படாம அவங்க மிரட்டலுக்கெல்லாம் மசியாம அந்த கான்ட்ராக்டரை முறைப்படி எனக்கு ஒதுக்கினார். அன்னைக்கு மட்டும் அவர் அந்த கான்ட்ராக்டை ஒதுக்கலைன்னா இன்னைக்கு நானும் இல்லை, இந்த கம்பெனியும் இல்லை. ஏன்னா என் சொத்தை எல்லாம் அடமானம் வச்சு கம்பெனி ஆரம்பிச்ச நேரம் அது. அந்த ஒரு கான்ட்ராக்ட் மூலமா தான் எனக்கு நல்ல பேர் கிடைச்சு இந்த துறையில் ஒரு பெரிய என்ட்ரி கிடைச்சது. ஆனால் அதுக்கு பிறகு உங்க அப்பா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். அவருக்கு என்னோட நன்றி கடனை செலுத்த இதைவிட பெரிய வாய்ப்பு கிடைக்காதுமா. You are select. நாளைக்கே நீ டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம் என்றார். அந்த கம்பெனியின் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல சீஃப் ஆஃபீஸராக பிரியாவுக்கு வேலை கிடைச்சது. ஆஃபீஸ் வந்து போக ஒரு டூ வீலர் வாங்கி தந்தாங்க. பிஎஃப், இன்சென்டிவ், ரெண்ட் அலவன்ஸ் என பல சலுகைகள். கனவிலும் பிரியா எதிர்பார்க்காத வேலை. பிரியா கம்பெனியில் நல்ல பெயர் எடுத்தாள். இதற்கிடையில் அவர்கள் சிங்கப்பூர் பிரான்ச் ஆபீஸ்ல சீஃபா இருந்தவர் வேலையை ராஜினாமா செய்துவிட அந்த பதவிக்கு தகுதியான ஆள் தேவைப்பட்டார். எக்ஸிகியூட்டிவ் லீடர்ஸ் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பிரியாவையே சிங்கப்பூர் பிரான்ச்சுக்கு சீஃபா நியமிப்பது என்று முடிவானது. மாதம் பத்து லட்சம் ரூபாய் சம்பளம், கம்பெனி சார்பாக ஒரு கார், அப்பார்ட்மெண்ட் என அத்தனை வசதிகளும் அவளுக்கு கிடைத்தன. கடுமையாக உழைத்து சிங்கப்பூர் கம்பெனியோட லாபத்தை பல மடங்கு அதிகரிக்க செய்தாள் பிரியா. அவளை லோக்கல் பிசினஸ் பத்திரிகை ஒன்று பேட்டி எடுத்தது. உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று ஒரு நிருபர் கேள்வி கேட்டார். அந்த கேள்வி கேட்கப்பட்டதுமே பிரியா உடைந்து அழுக ஆரம்பித்து விட்டாள். இது எல்லாம் என் அப்பா எனக்கு போட்ட பிச்சை. அவர் மறைந்த பிறகுதான் நான் உணர்ந்தேன். பொருளாதார ரீதியாக அவர் ஏழையாக மறைந்தாலும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் நாணயத்திலும் அவர் கோடீஸ்வரராக மறைந்தார். அதற்கு அந்த நபர், அதுக்கு ஏன் இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு அழுவுறீங்க என்று கேட்டார். என் அப்பா இறக்கும் தருணத்தில் அவரது நேர்மைக்காக அவர் அவரை நான் அவமதித்தேன். என் அப்பாவின் ஆன்மா என்னை மன்னிக்கும் என்று நம்புகிறேன். இன்று நான் இருக்கும் நிலைக்கு வர நான் எதுவும் செய்யவில்லை. அவர் கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் பலவித தியாகங்களுக்கு இடையே போட்ட பாதையில் நான் சுலபமாக நடந்து வந்துவிட்டேன். எந்த ஒரு சூழலிலும் நீதி தவறாமல் என் தந்தை சொன்னது போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கணமும் என் வீட்டு வரவேற்பறையில் அவருடைய படத்தை பெரிதாக மாட்டியிருக்கிறேன். அந்த ஆண்டவனுக்கு பிறகு எனக்கு எல்லாமே என் அப்பாதான் என்று கண்களை துடைத்தபடி சொன்னாள் பிரியா. உண்மையான நல்ல பெயரை சம்பாதிப்பது என்பது மிக மிக கடினம். அதன் வெகுமதி உடனே வருவதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அந்தளவு நீடித்து நிலைத்து நிற்கும். நேர்மை, நாணயம், ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, தீயவற்றுக்கு அஞ்சுவது, கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, இவை எல்லாம் தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகின்றன, கோடீஸ்வரனாகவும் ஆக்குகின்றன. வங்கி கணக்கில் இருக்கும் பணம் அல்ல. உங்கள் குழந்தைகளுக்கு நல்லவற்றை விட்டு செல்லுங்கள். இதைத்தான் அந்த காலத்துல சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு பணம் சேர்ப்பதை விட புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று. நிறைய உண்மை கலந்த கதை இது. நேர்மையாக இருப்பதால் கண்ணீர்தான் பரிசு என்று கலங்காதீர்கள். உங்கள் நேர்மைதான் உங்கள் குடும்பத்தை நிஜமாக காப்பாற்றும். நம் நாட்டையும் நேர்மைதான் காப்பாற்ற வேண்டும். நேர்மைக்கு என்றுமே அழிவில்லை. நன்றி, வணக்கம்.